இருக்கிறார்கள். ayodhi யிலே அவர்கள் தோல்வியடைய செய்திருக்கிறார்கள். சித்திரக்கூடத்திலும் பாஜகவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ராமர் பிறந்த இடம் ayodhi, ராமர் அதிகமாக வனவாசம் செய்த இடம் சித்திரக்கூடம். இந்தியாவிலேயே ராமர் கோவில் அதிகமாக இருக்கிற இடம் சித்திரக்கூடம். ayodhi யிலும் பாஜக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார், சித்திரக்கூடத்திலும் பாஜக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம், கோவில்கள் ஆன்மீகத்துக்கான தலங்கள் தான், அது வாக்குச்சாவடியின் வாசல் அல்ல என்பதைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே உண்மையான மக்கள் பிரச்சனைக்கு முகம் கொடுத்து ஒரு நல்லாட்சியை உருவாக்குங்கள் என்பது. இன்றைய தினம் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மகத்தான படைப்பாளி அன்பு தோழர் சா தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய படைப்பு உலகம் பற்றிய ஒரு முழு நாள் கருத்தரங்கம் கோவையிலே நடைபெறுகிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு வரலாற்றில் தாமுயே காசா என்ற அமைப்பு இன்றைக்கு பொன்விழாவை காலடி எடுத்து வைத்திருக்கிறது. அவற்றினுடைய லட்சினையை வெளியிட்டு இந்த முழு நாள் கருத்தரங்கம் இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்றைய தினம் ஒன்றிய அரசினுடைய ஒரு குறிப்பிட்ட தேர்வு, சிபிஎஸ்இ தேர்வு, அதற்கான அறிவிப்புகள் வெளிவந்திருக்கிறது. அந்த அறிவிப்புகளில் இந்தி மொழி பாடத்திற்கு சுமார் பத்து சதவீத மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தி அல்லாத மாநிலத்தினுடைய மாணவர்கள் அந்த தேர்வை எழுதினால் எடுத்த எடுப்பிலேயே பத்து சதவீத மதிப்பெண்களை அவர்கள் இழப்பார்கள். இது இந்தி அல்லாத மாநிலங்களிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு மிகப்பெரிய அநீதியாகும். இது இந்திய ஆட்சி மொழி சட்டத்தின் எதிரான ஒரு அறிவிப்பு. எனவே உடனடியாக ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சருக்கு நான் இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன். இந்த அறிவிப்பானை திரும்ப பெற வேண்டும், இந்த தேர்வினுடைய விதிமுறைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு ஒன்றிய நிதியமைச்சர் தர்மேந்திர பிரசாத் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கின்றேன். உடனடியாக இந்த அநீதி களையப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் உங்கள் வாயிலாகவும் நான் வலியுறுத்தி க வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தி அல்லாத மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிற ஒரு சூழலை இந்த தேர்வு அறிவிப்பு என்பது ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட் இருக்குது. இதுக்கு மத்தியிலையும் இது போல தொடர்ந்து திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பார்க்கறது? ஜனநாயகத்தின் அளவு எதிரானதை.
அதுதாங்க, அதாவது இந்த தேர்தல் முடிவை பாஜக எந்த பாடமும் கற்றுக்கொள்ளவில்லையோ என்ற ஐயத்தை தான் தொடர்ந்து கடந்த பதினைந்து நாட்களாக நாம் பார்க்கிறோம். அது உங்களுக்கு தெரியும், சபாநாயகர் தேர்விலும் அதுதான் எதிரொலித்தது. முதலிலே துணை சபாநாயகர் பொறுப்பு எதிர்க்கட்சிக்கு வழங்க தயாராக இருப்பதை போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் எதிர்க்கட்சியோடு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் அவர்களே வேட்பாளரை அறிவித்தது என்பதும், அதே போல நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளையும் நாம் பார்த்தோம். அவற்றின் தொடர்ச்சி தான். ஏற்கனவே என்ன நடைமுறையை நாங்கள் பின்பற்றுகிறோமோ அதில் எந்த மாற்றமும் செய்ய போவதில்லை என்பதை போலத்தான் அவருடைய நடவடிக்கை இருக்கிறது. இதற்கு இந்திய மக்கள், ஏனென்றால் இந்த தேர்தலே கடுமையான ஒரு எதிர்வினையை கொடுத்திருக்கிறார்கள். ayodhi யிலே அவர்கள் தோல்வியடைய செய்திருக்கிறார்கள். சித்திரக்கூடத்திலும் பாஜகவுக்கு பாடம் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ராமர் பிறந்த இடம் ayodhi, ராமர் அதிகமாக வனவாசம் செய்த இடம் சித்திரக்கூடம். இந்தியாவிலேயே ராமர் கோவில் அதிகமாக இருக்கிற இடம் சித்திரக்கூடம். ayodhi யிலும் பாஜக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார், சித்திரக்கூடத்திலும் பாஜக வேட்பாளர் தோல்வி அடைந்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம், கோவில்கள் ஆன்மீகத்துக்கான தலங்கள் தான், அது வாக்குச்சாவடியின் வாசல் அல்ல என்பதைத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே உண்மையான மக்கள் பிரச்சனைக்கு முகம் கொடுத்து ஒரு நல்லாட்சியை உருவாக்குங்கள் என்பதுதான் மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. ஆனால் மீண்டும் மீண்டும் கடந்த கால பணியையே பாணியையே அவர்கள் தொடர்வது என்பதைத்தான் இவைகளெல்லாம் காட்டுகிறது.
பெரும் எதிர்வினையை கொடுத்திருந்தாலும் கூட தொடர்ந்து இது போன்ற போக்குங்கிறது ஜனநாயகத்தின் இந்த அளவுக்கு பேராபத்து நினைக்கிறீங்க?
நிச்சயமாக எதிர்கட்சியினுடைய குரல், ஜனநாயகத்தின் குரல், அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிற சட்ட மரபுகள் இவைகளெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் காப்பாற்றப்படுவதற்கான ஒரு சூழல் வந்து பாஜகவால் தொடர்ந்து சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், மூன்று சிறப்பு சட்டங்கள், அதை அமுல்படுத்துகிற விஷயத்திலே கூட நீதிமன்றத்தின் குரலோ வழக்கறிஞர்களின் குரலோ இந்தியா முழுக்க இருக்கிற மக்களின் குரலோ கேட்கப்படவில்லை. நாடாளுமன்றத்திலும் அந்த சட்டங்கள் வந்து குற்றவியல் சட்டங்கள், தடைய சட்டங்கள் உள்ளிட்ட சட்டங்களினுடைய பெயர்களை மாற்றுகிற சட்டங்களை மாற்றுகிற பொழுது கூட எதிர்கட்சிகள் எல்லாம் போராடி கொண்டிருந்தோம். இன்னும் சொல்ல போனால் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட காலத்தில் எந்த விவாதமும் இல்லாமல் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டினுடைய குற்றவியல் சட்டங்களையே மாற்றுவது என்பது முற்றிலும் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல். அதை திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு நீதிமன்றங்களிலும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்க மக்களிலும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்தினுடைய தேவை தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிற நிலையில இப்போ புதுசா அமைஞ்சிருக்கிற அரசு எதை செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப இந்த கூட்டத்துல கூட சொன்னாங்க, மதுரையிலிருந்து கோவைக்கு பகல் நேரத்திலான ரயில் தடங்கள், ரயில் பயணத்துக்கான புதிய ரயில்கள் இயக்கப்படவில்லை. ஏறக்குறைய வந்து அகல ரயில் பாதை உருவாக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. நீங்க வந்து ரயில் பாதையானாலும் சரி, நான்கு வழிச்சாலையானாலும் சரி, வட மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது மிக மிக பின்தங்கிய மாநிலமாக தென் மாநிலங்கள் இருக்கிறது, குறிப்பாக tamilnadu இருக்கிறது. இன்னைக்கு நீங்க வந்து உத்தரப்பிரதேசமோ பீகாரோ வட மாநிலங்களிலே நான்கு வழிச்சாலைகளுக்கு கடந்த பத்து வருஷத்தில் ஒதுக்கப்பட்ட முதலீடுகளை ஒப்பிடுகிற பொழுது அதில் அநேகமாக ஐந்தில் ஒரு பங்கு முதலீடுகள் தான் ஒன்றிய அரசால் தமிழ்நாட்டுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பாக்கிகள் கழிக்கப்பட வேண்டும், நேர் செய்யப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்கான முதலீடு அனைத்து வகையிலும் அதிகரிக்க வேண்டும். குறிப்பாக ரயில்வே துறை, அதே போல வந்து கட்டுமான துறைகள். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க வந்து கடந்த முறை நட்டா அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது மதுரை எய்ம்ஸ் அறிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அடுத்த முறை அவர் வந்து பாஜகவின் தலைவராகி ஒரு முழு டேர்ன் முடிச்சுட்டு மீண்டும் இப்போ சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் எந்த புள்ளியில் ஆரம்பிச்சாரோ அதே புள்ளியில் தான் மதுரை எய்ம்ஸ் இன்னைக்கும் இருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலாவது அதற்கு முழு நிதி ஒதுக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கான முழுமையான நிதி இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட வேண்டும். கார்ப்பரேட்டுகளுக்கான சலுகைகள் குறைக்கப்பட வேண்டும். செல்வ வரி அதிகரிக்கப்பட வேண்டும். கார்ப்பரேட் வரி அதிகரிக்கப்பட வேண்டும். ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுகிற கொள்கைகளை, குறிப்பாக வணிகர்கள் ஜிஎஸ்டி என்ற பெயரில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வரி பயங்கரவாதத்திலிருந்து வணிகர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரையிட்டு பாராட்டி மகிழ்ந்தோம். அந்த படக்குழுவினர், சதீஷ் தலைமையிலான அந்த படக்குழுவினர் கொண்டாடுகிறோம்னா முதலே சொல்லிட்டார், படம் ஏதாவது பெருசா போட்டுறாதீங்க. சால்
ஐம்பது ஆண்டு கால எழுதத்தில் தொடக்கமாக பொன்விழா இலட்சணை இப்போது வெளியிடப்படுகிறது. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் எழுத்தாளர் su.venkatesan, மாநில தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம், மாநில பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சண்யா மற்றும் மாநில உறுப்பினர்கள் அனைவரும் வெளியிட்டு மகிழ்கின்றனர். படைப்பு, பண்பாடு, கருத்துரிமை, இதுதான் நம் இந்த பொன்விழா ஆண்டின் லட்சணையாக இருக்கின்றது. அனைவரும் கரவொலி எழுப்பி இந்த இலட்சணையை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்ச்செல்வனுடைய படைப்புகளை நாங்கள் கடந்த எட்டு ஆண்டுகளாக, ஆகவே வரக்கூடிய விருந்தினர்களுக்கு புத்தகங்களை கொடுங்கன்னு முதல்லயே அவரு சில விருப்பங்களை தெரிவிச்சிட்டார்.